யோ நித்யா, என்னயா இந்த அடி அடிக்கிற? நீ தான் பணத்தை கொடுத்து அந்த 3 பேரையும் செம்தியா அடி, நான் வந்து உன்னை அடிக்கிற மாதிரி அடிச்சு காப்பாத்துறேன்னு சொன்னேன். சும்மா நச்சா போதுன்னு சொல்லிட்டு மெய்யாலுமே அடிக்கிறியா? இந்தாயா வந்து விட்டு.
பாட்டி, இவங்க சொல்ற நம்பாதீங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எதுவுமே செய்யல. என்ன நம்புங்க பாட்டி, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
நல்லவனை போல இருப்பான், பரம சண்டாளங்கிறத நிரூபிச்சிட்டியடா பாவி. உன் நிழல் பட்டா கூட பாவம், என் மூஞ்சிலே முழிக்காத, போடா வெளிய. மகேஷ், மகேஷ்,
மகேஷ், மகேஷ் வாங்க.
என்னது நம்ம சைட்டு துர்காவை காணுமே, எப்படி செட்டப் பண்ணிட வேண்டியதான்.
சார் என்னங்க
வேலைய ஆரம்பிக்கலாம். என்னது அந்த நறுமண தைலத்தை கலக்கல?
என்னங்க எல்லாத்தையும் குழப்பித்தானுங்க வச்சிருக்கேன்.
என் மூக்குக்கு வரலையே.
அது மூக்கா இருந்தா வரும்.
கோபால், செய்வன திருந்த செய்யணும் படிச்சதில்ல.
இல்லைங்க.
என்ன மாதிரி எஜுகேட்டா இருந்தா பரவாயில்ல, உன்ன மாதிரி கண்டுபிடிச்சு கேட்க தெரிய போகுது. சரி சரி, வேலையை தொடங்கலாம். என்ன அது கையா காலா வரகட்ட மாதிரியா இருக்கு?
கைதானுங்க சார், கொஞ்சம் சொர சொரான்னு இருந்ததுங்க.
ஓஹோ, ஐ சி.
ஆங்க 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 பைதானுங்க.
பைய மெதுவா மெதுவா மெதுவா.
ஆமாங்க. அடிங்க.
ஹாய் புஜ்ஜி.
டார்லிங், என் அழகு எப்படி?
உன்னழகை கன்னியர்கள் சொன்னதினாலே, உள்ளமெல்லாம் உன் வசமாயானதினாலே, கன்னியந்தன் மீதில் ஆசை கொண்டதினாலே, காரியம் நிறைவேறும் எந்தன் எண்ணத்தை போலே.
ஹாய் கோபால், மறைக்காதப்பா, தள்ளுப்பா. முன்னாடி தேஜாச்சி, போதும் போ.
முன்னாடி தேய்க்கிறேன் சார்.
ஹாய்.
ஹே ஷில்பன், கோபால் லவ் பண்ணி இருக்கல, போப்பா.
பண்ணுங்க சார்.
ஹாய்.
ஆ பில்ல கஜில்.
ஏப்பா காதுக்கு என்ன விட்டியா?
விடுறேங்க சார்.
ரெண்டு நாளா சரியா கேட்கல.
இனிமே எப்பவும் கேட்காதுங்க.
ஆஹா.
நீங்க லவ் கண்டினியூ பண்ணுங்க. சீதா கேள், காத கொஞ்சம் வசமா காட்டுங்க.
ஆ.
I love you.
முருகா, எந்த பிரச்சனையும் இல்லாம நானும் என் பேத்தியும் நிம்மதியா இருந்தோம். யாரு கண்ணு பட்டுச்சோ நடக்க கூடாதெல்லாம் நடந்துருச்சு. இனிமையாவது நாங்க நல்லபடியா இருக்கணும்.
பாட்டி, ஒரு கொலை குற்றவாளி கூட தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஒரு தூக்கு தண்டனை கைதியை கூட உன் கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க. நான் என் ஆசையை சொல்ல வரல, என் ஆதங்கத்தை சொல்றேன். அது கூட கேட்க மாட்டீங்களா? பாட்டி, என்னை யாருமே புரிஞ்சுக்காம அணு அணுவா வேதனைப்பட்டு சாகிறத விட ஒரே இந்த கோயில்ல உயிர் போகட்டும்.
பாலு, வேண்டாப்பா, சொன்னா கேளுப்பா. பாலு!
பிறந்ததுல இருந்து என்னை யாரும் அடிச்சதும் இல்லை, அணைச்சதும் இல்லை. பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் பிறக்கும் போதே கையில கொல்லிக்கட்டையோட தான் பிறந்தேன். ஒவ்வொரு அம்மாவும் தான் குழந்தை தத்தி தத்தி நடந்து வர அழகை பார்த்து ரசிப்பாங்க. ஆனா நான் முத முத நடந்ததே எங்க அம்மாவுக்கு கொல்லி வைக்கத்தான். பொண்டாட்டி செத்தா புருஷன் புது மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. எங்க அம்மா செத்த மூணாவது நாளே எங்க அப்பா அதை நிரூபிச்சாரு. அம்மா போனதுக்கு அப்புறம் அப்பா இருக்காருன்னு எனக்குள்ள இருந்த சின்ன நம்பிக்கையும் போயிடுச்சு. அப்பா இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரு.
எங்க அப்பாவுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாண வீட்லயே நான் யாருக்குமே வேண்டாதவனாயிட்டேன். நான் ஒரு அனாதைங்கிறதையும் எனக்குன்னு யாருமே இல்லைங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா ஆம்பளைங்களுக்கும் பொதுவாக இருக்கிற பலவீனத்தை பயன்படுத்தி என் சித்தி எங்க அப்பாவை என்கிட்ட பிரிச்சாங்க. யாருடைய அன்பும் பாசமும் அரவணைப்பும் இல்லாம நான் வளர்ந்தேன். என் சித்திக்கு ஒரு குழந்தை பிறந்தது. எல்லா அம்மாவும் நிலாவை காட்டி தான் தன் குழந்தைக்கு சோறு ஊட்டுவாங்க. ஆனா என் சித்தி என்னை காட்டி தான் அவங்க குழந்தைக்கு சோறு ஊட்டினாங்க. காஞ்ச வயிறோட கண்ணில் ஏக்கத்தோட கடைசி ஒரு வாய் சோறாவது கிடைக்காதான்னு காத்துக்கிட்டு இருப்பேன். ஆனா என் சித்தி அந்த கடைசி உருண்டையை கூட எங்க வீட்டு நாய்க்கு தான் போடுவாங்க. நான் வளர்ந்து பெரியவனானா எங்க சொத்துல நான் பங்கு கேட்பனோன்னு என்னை கொலை பண்ண ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணாங்க என் சித்தி. உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஊரை விட்டே ஓடி வந்துட்டேன். அந்த வயசுல மெட்ராஸ் வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பசி ஒண்ணுதான். என் தேவைகளுக்காக மட்டுமே நான் ஏமாத்த ஆரம்பிச்சேன். ஒரு நாள் என் தேவைக்கு மேல நான் ஆசைப்பட்டதே இல்லை. வாழணும்னு மட்டும் தெரிஞ்ச எனக்கு இப்படித்தான் வாழணுன்றது தெரியல. உங்க காம்பவுண்டுக்கு வந்த பிறகு சுமித்ராவோட அன்பு அரவணைப்பு எனக்கு கிடைச்சப்போ செத்து போன எங்க அம்மாவே திரும்ப கிடைச்சதா சந்தோஷப்பட்டேன். ஆனா சுமித்ராவுக்கு நான் தகுதி இல்லைன்னு என் மனசாட்சி உறுத்துனப்போ அவகிட்ட இருந்து விலக நினைச்சு என்னை பத்தி சொன்னபோது அதை அவ விளையாட்ட எடுத்துக்கிட்டா. ஒரு பொண்ணுக்கு நீ தகுதி இல்லைன்னு நினைச்சு ஒதுங்கிறத விட அந்த பொண்ணுக்கு தகுதியானவனா உன்னை ஏன் மாத்திக்க கூடாதுன்னு அன்னைக்கு கேட்டீங்க. அதுதான் என் வாழ்க்கையில நான் கேட்ட முதல் அறிவுரை. புது மனுஷனா வாழணுன்ற ஆசையோட வேலை தேடி போனா ஒரு அம்மாவுக்கு உதவி பண்ண போய் திருடன்ற பழிய சுமந்தேன். சந்தர்ப்பங்களும் சாட்சிகளும் சரியா அமைஞ்சா கண்ணகியை கூட வேசி நிரூபிச்சலாங்கிற போது ஏற்கனவே ஏமாத்துக்காரனா இருந்த என் பக்கம் எந்த சாட்சியும் இல்லை. ஒரு தப்பு செஞ்ச என் மேல உங்க வீட்டுக்கு புதுசா வந்த மகேஷ் பல தப்புகளை நான் பண்ணாத உங்க எல்லாரையும் நம்ப வச்சுட்டான்.
இது வரைக்கும் நடந்த எல்லா உண்மைகளையும் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். முடிவு உங்க கையில தான் இருக்கு.
முடிவில்லப்பா, இனி ஆரம்பந்தான். தவம் இருந்த பலன் வரந்தான், சாபம் கிடையாது. பட்டு கால்லையே படும், கெட்ட குடியே கெடுங்கிற மாதிரி உனக்குள்ள இவ்ளோ சோகம் இருக்குன்னு தெரியாம நானும் உன்னை திட்டி காயப்படுத்திட்டேன். சுமித்ராவும் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டா. உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு. இப்பவே இந்த சந்தோஷமான விஷயத்த சுமித்ரா கிட்ட சொல்றேன்.
Coimbatore mappillaikku பொண்ணு கிடைச்சா, கொங்கு தமிழிலே பாட்டு படிச்சா.
சிறுவாணி தண்ணி போல துள்ளி குதிச்சா, சோடி கிடைச்சதும் வழி அணைச்சா.
சிலையில வந்த சன்னி மல்லையா, பேரூரில் உள்ள கோயில் சிலையா.
ஆலையில நெய்யும் செம்பருத்தியா, ஆசையில என்ன நய வந்தியா.
coimbatore mappillaikku பொண்ணு கிடைச்சா, கொங்கு தமிழிலே பாட்டு படிச்சா.
சிறுவாணி தண்ணி போல துள்ளி குதிச்சா, சோடி கிடைச்சதும் வழி அணைச்சா.
செந்தூரு பூவே சின்ன வெணிலாவே என்ன என்ன வேணும் கேடு.
கிள்ளாம கிள்ளு பக்குவமாளு நான் தானே ஆளு.
ஓ இடுப்பு மடுப்பிலும் அடியே இனிப்பு இருக்குது.
ஓ உதடு உரசித்தா இந்த உசுரம் உருகுது.
சொன்னாக்க போதும் லுட்டி அடிப்பேன்.
அச்சங்கள் போகும் அப்புறம் தொட, தொப்புளுக்கு மேலே பம்பரம் விட.
coimbatore mappillaikku பொண்ணு கிடைச்சா, கொங்கு தமிழிலே பாட்டு படிச்சா.
சிறுவாணி தண்ணி போல துள்ளி குதிச்சா, சொடி கிடைச்சதும் வழி அணைச்சா.
அச்சாரம் போடு அப்புறந்த கேளு, உன் ஆசை என்ன தாரே.
முத்தாட வேணும் முன்னு தட்டு காட்டு மந்தார புந்து.
ரொம்ப உரசி எடுக்கத்தாயே உதடு வலிக்குமே.
பின்னே மனசு இனிக்குமே.
ஏ சிங்கார பொண்ணு சின்ன சிரச தாங்காத சாமி ரொம்ப இளச.
விட்டாக்கு வருமா இந்த வயசு, வேணாண்டி வெக்கம் ரொம்ப பழசு. Coimbatore mappillaiku பொண்ணு கிடைச்சா, கொங்கு தமிழிலே பாட்டு படிச்சா.
சிறுவாணி தண்ணி போல துள்ளி குதிச்சா, சொடி கிடைச்சதும் வழி அணைச்சா.
சிலையில வந்த சன்னி மலையா, பேரூரில் உள்ள கோயில் சிலையா.
அலையில நெய்யும் செம்பருத்தியா, ஆசையில என்ன நெய்ய வந்தியா.